வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் lishalini Kamalnathan. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
clean sri lanka வேலை திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் ஒன்றை நடத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பு. ரணிலின் கொள்கைகளை உதாசீனம் செய்ய வேண்டாம், தவிசாளர் வஜிர அபேவர்த்தன. 77வது சுதந்திர தினத்தை குறைந்த செலவில் நடத்த அரசாங்கம் தீர்மானம். ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் கைகோர்ப்பு. ஜெம் ஸ்ரீலங்கா 2025 கண்காட்சி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் clean sri lanka வேலை திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் ஒன்றை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் clean sri lanka தொடர்பில் விவாதம் ஒன்றை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் clean sri lanka வேலை திட்டம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள தவறான அபிப்பிராயம் காரணமாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. கட்டாயப்படுத்தி இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியாது. இந்த வேலை திட்டம் எமக்கு ஒரு புதிய அனுபவமாக உள்ளது. இதனை புரிந்து கொள்வதற்கு சில காலம் தேவைப்படலாம். முறையான புரிதலின்மையினால் பலரும் இதனை எதிர்ப்பதுடன் மாற்று கருத்துக்களையும் முன்வைக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே clean sri lanka வேலை திட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் சமூகத்தில் ஏற்படுத்தியுள்ள கருத்தாடல் என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த வேலை திட்டம் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவான விளக்கத்தை வழங்குவதற்காக குறித்த விவாதத்தை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
நடப்பாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் செயற்பாடுகள் காலதாமதமாகியுள்ளதால் நிதி நெருக்கடி நிலைமை உருவாகியுள்ளது. இதனால் ஏற்படும் நட்டத்தை ஈடு செய்வதென்பது இலகுவான விடயமல்ல. எனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட தேசிய கொள்கையின் பிரகாரமே 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இந்த அரசாங்கம் தயாரிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் மக்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாவார்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் நவம்பர் மாதத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்க வேண்டும். இன்றுடன் 3 மாதங்கள் கடந்துவிட்டன. இந்த கால தாமதத்துடன் நிதியியல் செயற்பாடுகளினால் ஏற்படும் நட்டத்தை தவிர்த்துக் கொள்வது என்பது இலகுவான விடயமல்ல. அரசாங்கத்தின் விருப்பத்துக்கு அமைய வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முடியாது. நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதற்காக கடந்த அரசாங்கத்தில் முக்கியமான பல சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அந்த சட்டத்திட்டங்களுக்கு அமையவே இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முடியும். அதற்கு அப்பால் வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முடியாது. அந்த சட்டங்களுக்கு அப்பால் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தால் மீண்டும் நாட்டின் பொருளாதாரம் பின்னடைவை சந்திக்கும். வரவு செலவு திட்டத்தின் காலதாமதம் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். நவம்பர் மாதத்தில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிதி உதவியை பெற்றுக்கொண்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தேசித்திருந்தார். தற்போது நிதிக்கான நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே முன்னாள் ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்டுள்ள தேசிய கொள்கை திட்டத்துக்கு அமைய வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க முடியும் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அப்பால் வேறு வழி இல்லை. அவ்வாறு இல்லாமல் வேறு வழியில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தால் மக்கள் பெரும் நெருக்கடியை சந்திப்பார்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இலங்கையில் பாதுகாப்பு அமைச்சினால் அனுமதி வழங்கப்பட்டு இஸ்ரேலிய மத நிலையங்கள் அல்லது கலாச்சார நிலையங்கள் கட்டப்பட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். அவ்வாறான இடங்களில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தேசிய மத நிலையங்களையோ அல்லது அதற்கு நிகரான கட்டிடங்களையோ நிர்மாணிப்பதற்கு எந்த ஒரு அரசாங்க நிறுவனமும் அனுமதி வழங்கவில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் இஸ்ரேலியர்களுக்கு மத நிலையங்களையோ அல்லது அதுபோன்ற இடங்களையோ கட்டுவதற்கு புத்த சாசனம், சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சோ அல்லது அதன் கீழ் உள்ள திணைக்களங்களோ அனுமதி வழங்கவில்லை. ஆனால் அவர்கள் அத்தகைய நிலையங்களை நடத்துகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது தொடர்பான தகவல்கள் எமக்கு கிடைத்துள்ளன. அது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து பார்த்துள்ளோம். வெளிவிவகார அமைச்சின் தலையீட்டின் ஊடாக அதனை எவ்வாறு தடுப்பது என்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றில் உரையாற்றியிருந்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இன்றைய தினமும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடமும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்றைய தினம் உறுதியளித்ததை ராமநாதன் அர்ஜுனா இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியிருந்தார். ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இருக்கையில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக இன்று தெரிவித்திருந்தார். எனவே தாம் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் அர்ஜுனா வலியுறுத்தியுள்ளார். தயவு செய்து இந்த விவகாரம் தொடர்பில் தமக்கு விரைவாக பதில் வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த பிரச்சினை தொடர்பில் நிச்சயமாக சபாநாயகர் தமது கருத்தை தெரிவிப்பார் எனவும் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். 77வது சுதந்திர தின விழாக்கள் குறைக்கப்பட்ட செலவுகள், குறைவான விருந்தினர்கள் மற்றும் செயற்பாடுகளுடன் நடத்தப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி நிகழ்வில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்களின் எண்ணிக்கை 3000-இலிருந்து 1600ஆக குறைக்கப்படும் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் பாரம்பரியமாக வழங்கப்படும் 21 பீரங்கி வேட்டுகள் இந்த ஆண்டு இடம்பெறாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் ராணுவ மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதம் ஏந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தப்படும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாக்களின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது. இந்த ஆண்டு நிகழ்ச்சியில் விமான காட்சிகள் மட்டுப்படுத்தப்படும் என்றும் இவ்வருட சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற உள்ளதாக அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்படுவதற்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இந்நிலையில் இவ்விரு கட்சிகளும் இணைந்து செயற்பட வேண்டும் என்றே மக்களும் எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அதற்கான கலந்துரையாடல்களை முன்னெடுக்க எதிர்பார்த்திருக்கிறோம். பொருத்தமான வகையில் அந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் திட்டமிட்டுள்ளோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் அது தொடர்பில் இதுவரையில் கலந்துரையாடவில்லை, அதற்கான கலந்துரையாடல்களை ஆரம்பிக்கவும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயலாற்றுவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெம் ஸ்ரீலங்கா 2025 ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை சினமன் பெந்தோட்ட பீச் உணவகத்தில் ஆரம்பமானது. சீனக்கோட்டை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்து வரும் இந்த கண்காட்சி ஜனவரி 10ஆம் தேதி வரை நடைபெறும். ஜெம் ஸ்ரீலங்கா 2025 ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டதோடு ரத்தினக்கல் தொழில்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். ஜெம் ஸ்ரீலங்கா 2025 கண்காட்சி ஏற்பாட்டு குழுவுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு புகைப்படத்திலும் இணைந்து கொண்டார். இவ்வருட ஜெம் ஸ்ரீலங்கா 2025 கண்காட்சியானது 103 கண்காட்சி கூடங்களை உள்ளடக்கியதுடன் அதிகளவிலான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்வனவாளர்கள் இதில் இணைந்து கொண்டமை விசேட அம்சமாகும். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அமைச்சர் சுனில் ஹந்தும்நெத்தி, தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகாரப்பூர்வ சபையின் தலைவர் நவீன் சூரியராட்சி, சீனக்கோட்டை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கத்தின் தலைவர் மர்ஜான் ஃபலீல் மற்றும் தூதுவர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். காலி சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட டென்னிஸ் பந்து ஒன்றிலிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, இனம் தெரியாத நபர் ஒருவர் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை காலி சிறைச்சாலையின் கூரை வழியாக டென்னிஸ் பந்து ஒன்றை சிறைச்சாலைக்குள் வீசியுள்ளார். இதனை அவதானித்த சிறைச்சாலை அதிகாரிகள் சிலர் டென்னிஸ் பந்தை சோதனையிட்டுள்ளனர். இதன்போது டென்னிஸ் பந்துக்குள் மிகவும் சூட்சுமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 50 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 20 மில்லிகிராம் கெரோயின் போதைப் பொருளும் சிறைச்சாலை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பிரதான வீதியை அண்டிய பல வீதிகளில் பொறுப்பற்ற விதத்தில் சிலர் கழிவுகளை வீசி வருவதாக பொதுமக்களும் சுகாதார ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் இரு மரங்கிலும் கழிவுகள் இவ்வாறு பிளாஸ்டிக், கண்ணாடி போத்தல்கள், விலங்கு கழிவுகள் போன்றவற்றை வீசி வருகின்றனர். குறிப்பாக குருக்கள் மடம், பெரிய கல்லாறு, துறை நீலாவணை போன்ற கிராமங்களினை ஊடறுத்து செல்லும் வீதிகளில் இருமரங்கிலும் இவ்வாறு கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதாக சுகாதார ஆர்வலர்களும் சுற்றாடல் துறை சார்ந்தவர்களும் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான கழிவுகள் தொடர்ந்து வீசப்படுவதனால் நீரிந்து பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு வீதியை பயன்படுத்துவதனால் பல்வேறு நோய்கள் உருவாகும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள பிரதேசங்களைச் சேர்ந்த நபர்களே மோட்டார் வண்டிகளிலும் முச்சக்கர வண்டிகளிலும் குப்பைகளை வீச வருகின்றனர். அவர்களின் ஒரு சிலரை நான் கையும் மெய்யுமாக அவர்கள் குப்பைகள் வீசும் போது அவர்களை கண்டித்தும் விட்டிருக்கிறேன். இவ்வாறு கழிவுகளை வீதியின் மரங்குகளில் குப்பைகள் கொட்டுவது தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இவ்வாறு கொட்டப்படும் வீதியின் மரங்கிலும் இது குப்பை கொட்டுவதற்குரிய இடம் என விளம்பரப்படுத்தியுள்ளோம். இவ்வாறு காணப்படும் இடங்களை பெக்கோ இயந்திரம் கொண்டு துப்புரவு செய்துள்ளோம். மேலும் இவ்வாரமும் இக்கழிவுகளை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இவ்வாறு தொடர்ந்து ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை செயலாளர் எஸ் அறிவழகன் கருத்து தெரிவித்துள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலகமும் கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு இணைந்து நடாத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப மாணவர்களுக்குமான கற்றல் உபகரணங்கள் மற்றும் அன்பளிப்பு பொருட்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்றைய தினம் வெள்ளாவளி கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் தலைவர் எம் சுதாகரன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலாளர் ரங்கநாதன், போரதீவு பற்று பிரதேச சபை செயலாளர் பகிரதன் போன்ற பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு அன்பளிப்பு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் குடும்ப பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயும் கிரீன்லாந்தையும் கைப்பற்றப் போவதாக மீண்டும் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் சில வாரங்களுக்கு முன்னர் இதே கருத்தினை வெளியிட்டுள்ளதை தொடர்ந்து இந்த விடயம் சர்வதேச அரசியலில் முக்கியமானதாக மாறியுள்ள நிலையில் ஜனாதிபதி மீண்டும் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார பலத்தை பயன்படுத்தி பனாமா கால்வாயையும் கிரீன்லாந்தையும் கைப்பற்றுவாரா அல்லது படைபலத்தை பயன்படுத்தி பனாமா கால்வாயையும் கிரீன்லாந்தையும் கைப்பற்றுவாரா என கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த இரண்டில் ஒன்றை தான் பயன்படுத்துவேன் என என்னால் உறுதியளிக்க முடியாது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் அமெரிக்காவின் பொருளாதார பாதுகாப்பிற்கு பனாமா கால்வாயும் கிரீன்லாந்தும் முக்கியமானவை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடாவை கைப்பற்ற முயல்வாரா என்ற கேள்விக்கு பொருளாதார பலத்தை பயன்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ள ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையிலான பகிரப்பட்ட எல்லையை செயற்கையானது என குறிப்பிட்டுள்ளார். கனடாவை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா பில்லியன் டாலர்களை சேமிக்கின்றது என குறிப்பிட்டுள்ள அவர், கனடாவிலிருந்து கார்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதை கண்டித்துள்ளதுடன் கனடா அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக விளங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயினால் வீடுகள் கருகி நாசமடைந்துள்ளதோடு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் 30,000 பேர் வெளியேறியுள்ளனர். கடற்கரை நகரங்களான சாண்டா மோனிகா மற்றும் மலிபு ஆகியவற்றுக்கு இடையில் பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் குறைந்தது 2921 நிலப்பரப்பு தீயினால் எரிந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீண்ட வறட்சியான காலநிலையை தொடர்ந்து வீசும் பலத்த காற்றினால் தீ பரவி வருவதால் ஆபத்து அதிகரித்திருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டோஃபாங்கா கேனியன் மலைகளிலிருந்து மக்கள் வெளியேறிய போது தீ அங்கிருந்து பசிபிக் பெருங்கடலுக்கு பரவியதால் ஏராளமான வீடுகள் தீப்பிடித்துள்ளன. லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்புத்துறை தலைவர் கிறிஸ்டின் குரோலி தெரிவிக்கையில், ஒருவருக்கும் காயம் ஏற்படாததால் இந்த கட்டத்தில் நாங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்கிறோம். 10,000 வீடுகளில் 25,000க்கும் அதிகமான மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளனர். விமானத்தில் இருந்த தீயணைப்பு வீரர்கள் கடலிலிருந்து தண்ணீர் எடுத்து அருகில் உள்ள காட்டுத்தீயை அணைத்தனர். தீப்பிழம்புகள் வீடுகளை சூழ்ந்த நிலையில் புல்டோசர்களினால் கைவிடப்பட்ட வாகனங்களை வீதிகளில் இருந்து அகற்றப்பட்டன என தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. தீக்ஷன ஹெட்ரிக் முறையில் விக்கெட்டுகளை வீழ்த்தி வரலாறு படைத்துள்ளார். இந்த வருடம் பதிவான முதலாவது சர்வதேச cricket ஹெட்ரிக் இதுவாகும். நியூசிலாந்துக்கு எதிராக ஹெட்ரிக் முறையில் விக்கெட்டுகளை வீழ்த்திய முதலாவது சுழற்பந்து வீச்சாளர் என்ற அரிய சாதனையும் அவர் நிலைநாட்டியுள்ளார். அத்துடன் நியூசிலாந்துக்கு எதிராக சர்வதேச ஒருநாள் cricket போட்டியில் ஹெட்ரிக் முறையில் விக்கெட்டுகளை வீழ்த்திய ஐந்தாவது வீரரானார் மகீச தீக்ஷன. இலங்கை சார்பாக சர்வதேச ஒருநாள் cricket போட்டிகளில் ஹெட்ரிக் முறையில் விக்கெட்டுகளை சரித்தவர் பட்டியலில் மகிச தீக்ஷன ஏழாவது வீரராக இடம் பிடித்துள்ளார். மழையினால் தாமதித்து ஆரம்பமான இப்போட்டி அணிக்கு 37 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டது. அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட நியூசிலாந்து 37 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 255 ஓட்டங்களை குவித்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 142 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து படுதோல்வி அடைந்தது. போட்டியின் 35வது ஓவரின் கடைசி 2 பந்துகளில் நியூசிலாந்து அணித்தலைவர் மிச்சல் சென்னர், நேதன் ஸ்மித் ஆகியோரை ஆட்டம் இழக்கச் செய்த மகிச தீக்ஷன 37வது ஓவரின் முதல் பந்தில் மெட் ஹென்ரியை ஆட்டம் இழக்கச் செய்து ஹெட்ரிக்கை பூர்த்தி செய்தார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.